Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு லஞ்ச் காம்போ தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். லஞ்ச் மெனு வந்து என்ன நல்லா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை அமாவாசை, அது மட்டும் இல்லாமல் அனுமன் ஜெயந்தி அன்றைக்கி தான் நாங்கள் வந்து வீடியோ எடுக்கிறோம். வீட்டுக்கு வந்து அம்மா அப்பா அண்ணா எல்லாம் வராங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் சீர் கொடுக்கறதுக்காக வந்து வராங்க. அதனால சரி ஒரு லஞ்ச் வந்து நம்ம ரெடி பண்ணலாம், மதியம் தான் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு லஞ்ச் வந்து நம்ம வீட்டில் வந்து சாப்பிட்ற மாதிரி நம்ம ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு பிளான். அதை என்ன நல்லா செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முருங்கைக்காய் சாம்பார் தான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு சாம்பார், எல்லாருக்குமே சாம்பார் வந்து பார்த்திங்கன்னா தெரியும். இருந்தாலும் ஒரு ரெசிபி வந்து ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம் போட்டு பூண்டு வந்து நான் பருப்பில் வேக வச்சுக்குவோம். ஆனால் இன்றைக்கி வந்து பருப்பு வேக வைக்கும்போது மறந்துட்டேன். ஆனால் இப்போ வந்து பூண்டு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 2-3 வரமிளகாவை சேர்த்துட்டு 2 வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதும் 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி சேர்த்து அதையும் வதக்குனதுக்கப்புறமா 2 முருங்கைக்காவை கொஞ்சம் இந்த மாதிரி நீள நீளமாக வந்து கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பொடியாக இல்லாமல் கட் பண்ணி சேர்த்துட்டு அதையும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் இப்போ மசாலா நான் சேர்த்துக்கிறேன். சாம்பார் பொடி வீட்டில் வந்து தீர்ந்து போச்சு. வீட்லேயும் அரைக்கல, கடையில் வாங்கினதும் இல்லை. அதுக்கு பதிலாக நான் வெறும் மிளகாயத்துலேயே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேன். மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சாம்பார் பொடியும் சேர்க்கும் போது நல்லாயிருக்கும். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே பருப்புலையும் நான் வந்து மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு தண்ணி ஊற்றி முருங்கைக்காவை வேக வச்சுக்கலாம். ஒரு வாழைக்காவை எடுத்து மேலே லைட்டாக வந்து தோல் சீவிருக்கேன். ஃபுல்லாக வந்து சீவ வேணாம், லைட்டாக தோல் சீவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த சைஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ரொம்ப மெல்லிசாக போட்டோம்னா வெந்ததுக்கப்புறமா நம்ம கலந்து கொடுக்கும்போது குக் பண்ணும்போது உடஞ்சி போயிடும். கலர் மாறாமல் இருக்கிறதுக்காக தண்ணியில் வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு அப்புறம் வாழைக்காய் வந்து அதில் போட்டு வச்சோம்னா கலர் மாறாமல் இருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கிட்டு அந்த தண்ணியில் இந்த வாழைக்காவை சேர்த்துட்டு வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ வாழைக்காவை வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கூட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா புடலங்காய் கூட்டுக்கு பருப்பு வந்து ஊற வச்சுக்கலாம். புடலங்காவையும் பருப்பையும் ஒன்றா போட்டு நம்ம வேக வைக்கிறதுனால பருப்பை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பண்ணும்போது கொஞ்சம் ரெண்டும் ஈக்குவலாக வெந்து வரும். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன்.
2 டீஸ்பூனா? ஓ, அடியில் இருக்கா? ஓகே.
அப்புறம் பாசி பருப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு சொல்லலாம். ஒரு 50லேருந்து ஒரு 80 கிராம் அளவுக்கு, அவ்வளோதான். கொஞ்சமாக வந்து எடுத்துக்கலாம்.
எங்கடா டம்ளர் ஃபுல்லாக போட்டு டீஸ்பூன் சொல்கிறேன்னு பார்த்தேன்.
இல்லை கடலைப்பருப்பு கூட வந்து சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். இப்போ வந்து இது ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கலாம். முருங்கைக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போது வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற பருப்பை வந்து சேர்த்துக்கிறேன்.
எப்படியும் ஒரு 150 கிராம் பருப்பாவது இருக்கும் நான் எடுத்துருக்கிறது துவரம் பருப்பு. சாம்பார் எந்த அளவுக்கு கெட்டியாக வேணுமோ தண்ணியாக வேணுமோ அதுக்கேற்றது போல் தண்ணி சேர்த்து வேக வைக்கணும். இப்போ இது கூட வந்து நான் புளி கரைசலும் வந்து சேர்த்துக்கிறேன். சும்மா கொஞ்சமாக புளியை எடுத்து தண்ணியில் ஃபஸ்ட்டே ஊற வச்சுருங்க. சாம்பார் செய்ய ஸ்டார்ட் பண்ணும்போதே நல்லா ஊறி வந்துடும். அப்புறம் புளி கரைசல் வந்து கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். புளி கரைசலையும் வடிகட்டி சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து இப்போது மூடி போட்டு மூடி வச்சுட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 7-8 நிமிஷத்துக்கு வந்து குக் பண்ணிக்கலாம். இந்த புளியோட பச்சை மணமெல்லாம் போகணும். வாழைக்காய் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. வாழைக்காய் பொரியலுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதும் ஒரு 2-3 சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சம் பூண்டு வந்து சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு இல்லை, ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நான் ஒரு தக்காளி பழத்தை வந்து கட் பண்ணி சேர்த்து அதையும் வதக்கிட்டேன். ஏற்கனவே வாழைக்காயில் நம்ம வந்து மஞ்சள் தூள் போட்டு தான் வேக வச்சுருக்கோம். இப்போ ஒரு சிட்டிக்கு அளவுக்கு சேர்த்துக்கிட்டா போதும். காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். ஒரு நிமிஷம் மசாலா சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் நல்லா வதக்குனதுக்கப்புறம் தண்ணி வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ரொம்ப சேர்க்கக்கூடாது, நல்லா கொதிச்சு கொஞ்சம் இன்னும் கெட்டியாக வரட்டும். அது வரைக்கும் நம்ம வந்து குக் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே மசாலோடைய பச்சை மணமும் நல்லா போயிடும். சாம்பாரும் இந்த பக்கம் நல்லா வந்து கொதிச்சு வந்துருச்சு. கடைசியாக இப்போ இது கூட பொடியாக நறுக்கிய கொத்தமல்லியை கொஞ்சம் சேர்த்துட்டு கலந்து கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். முருங்கைக்காய் சாம்பார் ரெடி.
First recipe ready ஆயிடுச்சு.
ஆமாம், பொரியலும் ரெடி தான்.
சாம்பார் பொரியல்.
கொஞ்சம் வந்து சேர்த்துருந்த தண்ணியை விட கொஞ்சம் இப்போ கெட்டியாயிட்டு வந்துருச்சு. மசாலோடைய பச்சை மணமும் நல்லா போயிடுச்சு. இப்போது வேக வச்சு தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்து வச்சுருக்கிற இந்த வாழைக்காவை சேர்த்துட்டு கலந்து கொடுத்துக்கலாம். வாழைக்காய் வந்து கொஞ்சம் வந்து வெந்துருச்சு எக்ஸ்ட்ராவே, முன்னாடியே எடுத்துருக்கணும். இந்த பக்கம் மற்ற வேலையை பார்த்துட்டு விட்டுட்டேன். அதனால் கொஞ்சம் பார்த்து தான் கலந்து கொடுக்கணும், இல்லைனா வாழைக்காய் வந்து உடஞ்சிரும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இப்போ இந்த மசாலா நல்லா வாழைக்காயில் ஒட்டி பிடிக்கிற அளவுக்கு கொஞ்சம் நேரம் குக் பண்ணிக்கலாம். அந்த இருந்த இன்னும் கொஞ்சம் தண்ணியும் நம்ம நல்லா குக் பண்ண குக் பண்ண ட்ரை ஆகிடுச்சுன்னா அந்த மசாலா நல்லா வாழைக்காயில் ஒட்டி பிடிச்சிக்கும். நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து குக் பண்ணிக்கிட்டேன். சூப்பராக வந்து மசாலா நல்லா குக் ஆகிட்டு வந்துருச்சு. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லியை தூவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிட்டோம்னா சர்வ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும் வாழைக்காய் பொரியல். ஒரு குக்கரில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிற இந்த பாசிப்பருப்பு கடலைப்பருப்பு இருக்குது பார்த்தீங்களா கூட்டுக்கு, அதை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் புடலங்காவை எடுத்து நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கிறேன். இந்த பருப்புக்கு ஒரு மீடியம் சைஸ் புடலங்காய் கரெக்டாக இருக்கும். ஒரு 300 கிராம் அந்த மாதிரி வெயிட் இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். தண்ணி வந்து சேர்த்து வேக வச்சுக்கலாம். ரொம்ப வந்து தண்ணி சேர்க்கக்கூடாது, கூட்டு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். அதனால் இந்த காய் முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் வந்து ரெண்டுத்தையும் ஒன்றாவே வந்து பார்த்திங்கன்னா வேக வச்சு எடுத்துக்க போகிறேன், ஈஸியாக வேலை முடிஞ்சிரும்னு. ஒரு 3 விசில் இந்த குக்கரில் வைக்கும் போது கரெக்டாக வந்து வெந்து வந்துடும். அப்படி இல்லைனா நீங்கள் 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பருப்பும் நல்லா ஊற வச்சதுனால வெந்துடும்.
வெண்டைக்காய் மோர் குழம்புக்கு வந்து ஒரு கடாயில் வெண்டைக்காய் வந்து சேர்த்துக்கிறேன். 10 வெண்டைக்காவை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் அந்த வழுவழுப்பு போகிறதுக்காக வெறும் கடாயிலே கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு அந்த மிக்சி ஜாரில் ஒரு சின்ன துண்டு வந்து இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு பச்சை மிளகாய் வந்து ஒரு 4-5 எடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். தேங்காய் வந்து ஒரு கை அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பை வந்து நல்லா தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். சமைக்க ஸ்டார்ட் பண்ணும் போதே இதெல்லாம் வந்து ஊற வச்சுருங்க, அப்போ வந்து ஈஸியாக இருக்கும் செய்யறதுக்கு. கூடவே ஒரு அரை டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவாகவே சீரகம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக வந்து அரைச்சிக்கலாம். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிட்டு கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். சால்ட் வந்து, ஏன்னா அந்த வெண்டைக்காயில் வந்து உப்பு இறங்கணும், அப்போ தான் மோர் குழம்பு சாப்பிட நல்லா இருக்குன்றதுனால உப்பையும் சேர்த்துட்டு இப்போ வதக்கிட்டு இருக்கேன். வெண்டைக்காய் வந்து நல்லா வெந்துடணும், அதனால் இன்னும் ஒரு நிமிஷம் வதங்கட்டும். அதுக்குள்ளே இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா வெண்டைக்காய் வந்து இப்போது வெந்து வந்துருச்சு. இப்போது அரைச்சி வச்சிருக்கிற இந்த விழுதை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே இந்த மசாலா வந்து குக் பண்ணிக்கலாம். நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வந்து குக் பண்ணியாச்சு. இப்போ இது கூட தயிர் வந்து சேர்க்கணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் வந்து சேர்த்துட்டு ரொம்ப நேரம் குக்லாம் பண்ணக்கூடாது, அதனால் முதல்ல ஆஃப் பண்ணிவிட்டு கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு 2 நிமிஷம் குக் பண்ணால் போதும். இப்போது தயிரை வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா வந்து கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தயிர் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 250 மில்லி அளவுக்கு தயிர் வந்து நான் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து ஸ்டவ் பற்ற வைக்கணும். தயிர் வந்து திரிஞ்சிரும், ரொம்ப நேரம் வந்து குக் பண்ணக்கூடாது, மோர் குழம்பு வந்து அப்புறம் நல்லா இருக்காது. எல்லாத்தையும் சேர்த்து கலந்து கொடுத்துட்டேன். இப்போ வந்து ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு ஸ்டவ்வை குறைச்சி வச்சுக்கிட்டே குக் பண்ணிக்கலாம் ஒரு 2 நிமிஷத்துக்கு. ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுட்டு எண்ணெய் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு 2-3 சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு மஞ்சள் தூள் வந்து நான் இன்னும் சேர்க்கவே இல்லை, அதனால் இப்போ மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு 3 வரமிளகாவை கிள்ளி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த தாளிப்பு எடுத்து அப்படியே மோர் குழம்புல ஊற்றிக்கலாம். நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு குக் பண்ணி எடுத்தாச்சு. மோர் குழம்பு பர்ஃபெக்டாக ரெடி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் உப்பு ஒன்றும் சேர்க்கவே இல்லை. ஐயோ மறந்துட்டேன். அப்போயே தயிர் சேர்க்கும் போது உப்பு சேர்க்கணும்னு நினச்சேன். உப்பு நிஜமாக மறந்துட்டேன் அவசரத்தில். இப்போ உப்பு சேர்த்துக்கிறேன் மோர் குழம்புக்கு தேவையான அளவுக்கு. கூடவே இந்த தாளிப்பையும் சேர்த்துட்டு கலந்து கொடுத்துக்கலாம். அவ்வளோ மோர் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து இப்போ கொஞ்சம் தண்ணியாக வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சி வேணுமோ அதுக்கேற்றது போல் தயிரை நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி சேர்த்து கரெக்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். மோர் குழம்பு ரெடி. கூட்டு செய்யறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக சீரகம் வந்து சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு 7-8 பல் பூண்டை வந்து பார்த்தீங்கன்னா இடித்து எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். தோலோட கூட நீங்கள் இடித்து சேர்த்துக்கலாம்.
ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கும் போதே கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம் கூட்டுக்கு தேவையான அளவுக்கு. வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு இல்லை, ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரே ஒரு சின்னதாக ஒரு தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், தக்காளி வந்து சேர்க்காமலும் பண்ணலாம். ஒரே ஒரு தக்காளி மட்டும் கொஞ்சம் சேர்த்து பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி தக்காளியும் ரொம்ப வதங்கக்கூடாது, லைட்டாக வதக்குனா போதும். ஒரு நிமிஷம் இல்லை 2 நிமிஷம் மட்டும் லைட்டாக வதக்கிக்கலாம். தக்காளியும் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற அந்த பருப்பை வந்து சேர்த்துக்கலாம். பருப்பு புடலங்காய் வந்து வேக வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அது நல்லாவே வெந்து வந்துருச்சு, அதை சேர்த்துக்கிறேன். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து குக் பண்ணிக்கலாம். அந்த 2 நிமிஷத்தில் நான் வந்து இதுக்கு மசால் வந்து அரைச்சி சேர்க்கணும், தேங்காய் விழுது அதை வந்து ரெடி பண்ணிக்க போகிறேன். ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷத்துக்கு குக் ஆகட்டும். ஒரு மிக்சி ஜாரை எடுத்துக்கிட்டு இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காவை சேர்த்துக்கிறேன். நம்ம ஹோட்டல்லலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வெஜ் மீல்ஸ் வாங்கும் போது ஒரு கூட்டு வந்து கொடுப்பாங்க, அந்த மாதிரி தான் இப்போ நம்ம பண்ணுறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் அதெல்லாம் எதுவும் சேர்க்க மாட்டாங்க, பச்சை மிளகா தான் சேர்ப்பாங்க. அதனால் நான் வந்து 4 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்றது போல் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் வந்து சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கூட்டும் 2 நிமிஷத்துக்கு நல்லா வந்து குக் ஆயிடுச்சு. இப்போது அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் விழுதும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கெட்டியாகவே அரைச்சிக்கோங்க, அப்போ வந்து குக் ஆகிறதுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக கெட்டியாக குக் ஆகிட்டு வந்துடும். இப்போ கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா இலக்கமாக இருக்குது, கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும் கூட்டு வந்து. இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் நம்ம குக் பண்ண போகிறோம், அதனால் அதுக்குள்ளே கொஞ்சம் வந்து கெட்டியாகிட்டு வந்துடும். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா குக் ஆகட்டும். பருப்பு பாயசம் வந்து பண்ண போகிறேன். அதுக்கு ஸ்டவ் பற்ற வச்சுக்கிட்டு ஸ்டவ் மேலே ஒரு குக்கர் வச்சுட்டு அந்த குக்கரில் பாசி பருப்பை சேர்த்துட்டு நான் வறுத்துக்க போகிறேன். தண்ணியில் ஒரு 2-3 முறை பாசி பருப்பை கழுவிட்டு இப்போ எடுத்து வச்சுருக்கேன் அந்த பாசி பருப்பை சேர்த்துக்கலாம். வறுத்துட்டு நம்ம பாயசம் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வறுத்துட்டு அதுக்கப்புறமாவும் பருப்பை வந்து கழுவிட்டு திரும்ப வேக வச்சுக்கலாம். அப்படின்னா பருப்பை கழுவிட்டு குக்கரில் போட்டு நல்லா வறுத்துட்டு அப்படியே தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் பாசி பருப்பு எடுத்திருக்கேன். இதிலே மற்ற பொருள்லாம் வெல்லமெல்லாம் வந்து அளந்து சேர்த்துக்கலாம். குக்கர் நல்லா சூடேறினதுக்கு அப்புறமா ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம் லோ ஃப்ளேமுக்கு மாற்றி மாற்றி வச்சு நம்ம வந்து வறுக்கணும். அப்போ தான் வந்து தீஞ்சு போகாமல் பாசிப்பருப்பை வறுத்தெடுக்க முடியும். கொஞ்சம் ஈரமாக இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு ஒட்டுற மாதிரி இருக்கும். அப்புறம் கலந்து கொடுக்க கலந்து கொடுக்க கொஞ்சம் அந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆனதும் ஒட்டாமல் நல்லா வறுக்க முடியும். கொஞ்சம் அந்த பாசிப்பருப்பை வறுக்க வறுக்க நல்லா மணம் வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நம்ம வந்து வறுத்துக்கலாம். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு கூட்டையும் வந்து குக் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ கடைசியாக இது கூட கொஞ்சம் பொடியாக நறுக்கிய கொத்தமல்லியை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா சூப்பராக ஹோட்டல் ஸ்டைலில் வந்து பார்த்திங்கன்னா புடலங்காய் கூட்டு ரெடி. நல்லா கம கமன்னு சாப்பிடவே ரொம்ப சூப்பராக இருக்கும். பாசி பருப்பை நல்லா ஒரு 3-4 நிமிஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம்.
வெல்லம் கரைசல் வேறு நம்ம சேர்ப்போம், அதனால் இப்போ தண்ணி வந்து பார்த்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். நல்லாயிருக்கும் பருப்பு வேக வைக்கும் போது நெய் சேர்த்து பண்ணும்போது. ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிட்டா போதும். ஒரு 3 இல்லை 4 விசில் விட்டு எடுத்துக்கிட்டால் பருப்பு வந்து வெந்துடும். ரொம்ப குழையக்கூடாது, ஆனால் பருப்பு வந்து வெந்திருக்கணும். அந்த மாதிரி பார்த்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. வெல்லம் வந்து கரைச்சிக்க போகிறேன். இந்த கிளாஸில் நான் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்தேன். இப்போ இதே கிளாஸில் 2-2.5 கிளாஸ் அளவுக்கு நம்ம வெல்லம் சேர்க்கும்போது கரெக்டாக இருக்கும். நீங்கள் பாயசம் கொஞ்சம் கெட்டியாக செய்கிறீங்க அப்படின்னா ஒரு 2 கிளாஸ் வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் வந்து தண்ணியாக தான் பாயசம் வந்து வைப்பேன். ஆனால் அது சூடு ஆற ஆற கொஞ்சம் கெட்டியாகிட்டே இருக்கும் அப்படின்றதுனால கொஞ்சம் இனிப்பு எக்ஸ்ட்ரா இருந்தால் நல்லாயிருக்கும்னு நான் வந்து 2.5 கிளாஸ் அளவுக்கு சேர்த்துக்க போகிறேன். பருப்பு வெந்ததுக்கப்புறமா பாருங்கள், நீங்கள் எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது தண்ணியாக இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கேற்றது போல் வெல்லம் கரைக்கும் போது தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் பாலும் கொஞ்சம் சேர்க்க போகிறேன், அதனால் தண்ணி வந்து கொஞ்சமாகவே சேர்த்துக்கிறேன்.
பால் பாயசமா?
இல்லை, பருப்பு பாயசம் தான், தேங்காய் பால் சேர்த்தா நல்லாயிருக்கும் பருப்பு பாயசத்தில்.
ம்.
இப்போ டைம் இல்லை எனக்கு தேங்காய் பால் எடுக்க, அதனால் பசும்பால் பாக்கெட் பால் எதுனா ஒன்று காய வச்சு நம்ம சேர்த்துக்கலாம். அது கொஞ்சம் நல்லாயிருக்கும், கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும்.
ஓகே. ம் ம்.
சரி, வெல்லம் கரையட்டும். பாசிப்பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இது கூட வெள்ளை கரைசல் வந்து சேர்த்துக்கிறேன். வெள்ளை கரைசலை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு கலந்து கொடுத்துக்கலாம். நல்லா கட்டிகள் இல்லாமல் வந்து கலந்து கொடுத்தாச்சு. கொஞ்சம் பருப்பு வந்து தெரியுது பாருங்கள் முழுசு முழுசாக. ரொம்ப வந்து நைஸாக வந்து மசிச்சிடாதீங்க. நல்லா நீங்கள் ஒரு 3-4 விசில் விட்டு எடுத்தீங்கன்னா போதும், மசிக்கவே வேண்டியதில்லை. கரெக்டாக இருக்கும் இந்த பக்குவத்துக்கு. ரொம்ப மசிஞ்சிட்டாலும் கூழ் மாதிரி இருக்கும் பாயாசம், குடிக்க நல்லா இருக்காது. இந்த மாதிரி கொஞ்சம் பருப்பு தெரியணும். வெள்ளைக்கரைசல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா குக் பண்ணணும். அப்போ தான் அந்த பாயசம் வந்து இனிப்பு கொடுக்கும் நல்லா. இப்போ இது கூட 2 நிமிஷம் குக் பண்ணதுக்கப்புறமா ஏலக்காய் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கூடவே நெய்யில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முந்திரி, உலர் திராட்சை, அப்புறம் தேங்காவை துருவிட்டு நான் சேர்த்து வதக்கி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கிறேன். முந்திரியை நான் வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அப்போ வந்து குடிக்கும் போது நிறைய முந்திரி நமக்கு கிடைக்கும் அப்படின்றதுனால இதெல்லாத்தையும் சேர்த்து கலந்து கொடுத்துக்கலாம். கடைசியாக இப்போ இது கூட பால் வந்து சேர்த்துட்டு நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். பாலை காய வச்சு ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கிளாஸ், அதாவது ஒரு 150 ml அளவுக்கு பால் வந்து சேர்த்துருக்கேன். பால் சேர்த்துட்டு ஒரு குக் பண்ணக்கூடாது, திரிஞ்சிரும் பாயாசம் வந்து. அதனால் இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். காய வச்ச பால் அப்படின்றதுனால பால் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிட்டால் போதும். நல்லா சூப்பராக டேஸ்டியாக பருப்பு பாயாசமும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்க்க இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குது, குடிக்கும் போது கரெக்டான பதத்தில் இருக்கும். 1/4 கிலோ கடலைப்பருப்பு எடுத்து நல்லா ஒரு 2-3 மணி நேரத்துக்கு தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டு இப்போ எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது வந்து வடைக்கு அரைச்சிக்கலாம். முதல்ல வந்து மிக்சி ஜாரில் பூண்டு வந்து ஒரு 7-8 பல் பூண்டு தோலோடு சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். இதை முதல்ல கொஞ்சம் லைட்டாக பூண்டு வந்து அரைப்படுற அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கடலைப்பருப்பை சேர்த்துட்டு அரைச்சிக்கிறேன். தண்ணி இல்லாமல் பருப்பை வந்து வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிட்டு பண்ணும்போது நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும் வடை சாப்பிட. பருப்பை வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூட பச்சை மிளகா வந்து காரத்துக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு 2-3 பச்சை மிளகா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். பொடியாக நறுக்கிய கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன்.
கொத்தமல்லி கொஞ்சம் பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் நிறையாவே நான் வந்து கொத்தமல்லி சேர்த்து பண்ணுறேன். ஒரு 2-3 சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம், கடலைப்பருப்பு அப்படிங்கிறதுனால. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டா போதும், வடைக்கு மாவு ரெடி. எல்லாத்தையும் சேர்த்து கலந்து கொடுத்ததுக்கப்புறமா உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வடை வேணுமோ அதுக்கேற்றது போல் எடுத்து இப்படி உருண்டை பண்ணி ஒரு பிளேட்டில் வச்சிட்டிங்கன்னா எண்ணெய் காஞ்சதும் டக்கு டக்குன்னு அப்படியே எடுத்து நம்ம இப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு எண்ணெயில் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். வடை வந்து பார்த்திங்கன்னா இப்போ அம்மா தான் நான் செய்கிறேன், நீ நிறையா செஞ்சுட்ட, அதனால் நான் வந்து வடை செய்கிறேன்னு சொல்லிட்டு வடை வந்து அம்மா தான் தட்டி போட்டுட்ருக்காங்க. வடை நல்லா வெந்துருச்சு, இப்போ எடுத்துக்கலாம். மதிய சமையல் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. என்னென்னலாம் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு இது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உப்பு, அப்புறம் ஊறுகாய் வச்சுருக்கேன், மோர் மிளகா வந்து வச்சுருக்கேன். இது வந்து மோர் குழம்புக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால வந்து வச்சுருக்கேன். அப்புறம் பருப்பு வடை, வாழைக்காய் பொரியல், புடலங்காய் கூட்டு, இங்கே வந்து கப்பில் வந்து வச்சுட்டேன் நான் மோர் குழம்பு. அதுக்கப்புறம் முருங்கைக்காய் சாம்பார், அப்பளம், கூடவே பருப்பு பாயசம் ரெடி பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அதையும் வச்சுட்டேன். இன்றைக்கி எங்களோட வீட்டில் லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையா மெனு வந்து பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக எல்லா ரெசிப்பியும் உங்களுக்கு செய்யக்கூடிய அளவுக்கு நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் Comments இல் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ்லாம் பார்க்குறதுக்கு Tamil Food Masala நம்ம சேனலை வந்து மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் Subscribe வந்து பண்ணுறதில்ல, அதனால் மறக்காமல் Subscribe-உம் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே வீடியோ போட்டதுமே உங்கள் ஃபோனுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.